அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. திருச்செங்கோட்டுக்கு அருகாமையில் குமரமங்கலத்துக்கு அவுட்டர் ரிங் ரோட் பைபாஸுக்கு அருகாமையிலே நம்மளுடைய ராயல் ஸ்கொயர் சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு முழுக்க முழுக்க DTCP மற்றும் RERA approval கொண்ட ஒரு அழகிய கேட்டடு கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. பஞ்சாயத்து தார் ரோட் அட்ஜாயின்லேயும் பைபாஸுக்கு வெறும் 150 மீட்டர் தொலைவிலுமே அமைந்திருக்கக்கூடிய நம்மளுடைய ராயல் ஸ்கொயர் சைட் பார்த்திங்கன்னா வர்ற ஏப்ரல் 6ஆம் தேதி லான்ச்சிங் இருக்குது. மறக்காமல் எல்லோரும் கலந்துக்குங்க. கண்டிப்பாலுமே இந்த சைட்டை நீங்கள் விசிட் பண்ணணும், நான் புக்கிங் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்கன்னா 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டு மனையை கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். 30க்கு 40 1200 சதுரடியிலேருந்து இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகள் கிடைச்சிட்ருக்கு. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ன்னு சொல்லிட்டு ரெண்டு வீட்டு மனைகளாக நாம் பிரிக்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1 ரெடி ஆகிட்டுருக்கு. சுமார் 74 வீட்டு மனைகளை கொண்ட ஒரு அழகிய கேட்டடு கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 அடியில் மிக பிரம்மாண்டமான தார் சாலை. தார் சாலை ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் வசதி. அது மட்டும் இல்லாமல் மனையை சுற்றிலும் உங்களுக்கு காம்பவுண்ட் வால், அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிநீர் குழாய் இணைப்பு வசதின்னு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோட ட்ரீ பிளான்டேஷன் உட்பட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகள் கிடைச்சிட்ருக்குங்க. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கனால இப்போவே பார்த்தீங்கன்னா 80% plots புக் ஆகிடுச்சு. இன்னொரு 20% மட்டும்தான் இருக்குது. ஏன் ஃபேஸ் 1ல் நீங்கள் வீட்டு மனை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழுந்ததுன்னா கண்டிப்பாலுமே நான் சொல்கிறேங்க. ஏன்னா ஃபேஸ் 2ல் நாம் 1400 முதல் 1500 வரைக்கும் விலை நிர்ணயம் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் 1ல் 1250ம் அதற்கும் குறைவாக நெகோஷியபிளோட நாம் கொடுத்துட்ருக்கோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்க எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இப்போ இங்கே 10 வீடு வேலைக்கு ஆக போதும். அதை பற்றினா 10 வீடு நாம் கட்டி கொடுக்க போகிறோம் கஸ்டமருக்கு. நீங்கள் வீடாக வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை லேண்டாக வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா லேண்ட் வாங்கி போகிறது மூலிமா மட்டும்தான் நீங்கள் உடனடியாக பார்த்தீங்கன்னா சொத்துக்கள், அதாவது இன்கம் அதிகமாக சேமிக்க முடியும். நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ணிங்கன்னா கூட பிரச்சனை இருக்காது. ஆனால் மண்ணில் போட்டு உங்களுக்கு எந்த ஒரு ரூபாயுமே வீணாகாது. அது உங்களுக்கு செலவாகுமே, அது உங்களுக்கு மாற வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ஒரு முழுக்க முழுக்க சேமிப்பாக மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வீட்டு மனைகள் தான் நாம் இங்கே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் ராயல் ஸ்கொயர். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மனையை சுற்றிலும் உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகள் நிறைந்து காணப்படுறதுனால நீங்கள் நாளைக்கே வீடு கட்டலாம். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டருமே ஒரு 200 250 அடியில் சூப்பராக இருக்குது. அது மட்டும் நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நாம் போர் போட்டு தான் தண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பஞ்சாயத்து கனெக்ஷனுமே இருக்குங்க. ஏன்னா அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சைட்டை சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியில் இருக்கனால அங்கே உங்களுக்கு கவர்மெண்ட் வாட்டர் இருக்குது. உடனே வீடு கட்டினீங்கன்னா நம்ம அங்கேருந்து நம்ம டேக்கப் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டும் கூட. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2 பார்த்தீங்கன்னா 203 plots வர இருக்குது. வர அக்டோபர் அல்லது நவம்பர் இது பார்த்தீங்கன்னா லான்ச்சிங் ஆக போகுது. இப்போ ஃபேஸ் 1 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லான்ச்சிங் ஆக இருக்குது. கட்டாயமாக எல்லோரும் கலந்துக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நான் விசிட் பண்ணணும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி, ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சரி, 9363931406. என்னோடய பெயர் தேவராஜ், சீனியர் மேனேஜர். ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் நம்மளுடைய ராயல் ஸ்கொயரில் பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரேட் சொல்லுங்கள் ரேட் சொல்லுங்கன்ட்டு. இந்த வீடியோவில் நான் ரேட் சொல்லியிருக்கேன். ஏன் நான் ரேட் சொல்லாததுக்கு ஒரே காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட நிறைய சைட் இருக்குது, அதனால தான் நம்ம ரேட் சொல்கிறதில்ல. அதனால் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இந்த சைட் இல்லைனாலும் அடுத்த சைட் நம்ம உங்களுக்கு உண்மையிலுமே காண்டாக்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.